Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா மைக்ரோ பிளேட்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். மைக்ரோ பிளேட்டட் டெய்லி வியர் use பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே மோஸ்ட் டிமாண்டடான கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஃபார்மிங் தான் அதிகமாக மூவ் ஆகிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்டில் டெய்லி யூஸ்க்கு சிம்பிளாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த மைக்ரோ பிளேட்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கொண்டு வரோம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம மைக்ரோ பிளேட்டட் மற்றவங்க மைக்ரோ பிளேட்டட் கொடுக்குற காஸ்ட்லேயே நம்ம ஃபார்மிங் செயின்ஸே கொடுக்கணும். எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் கம்மியாக இல்லை ஃபார்மிங் வந்து டெய்லி யூஸ்க்கு நல்லா இருக்காது, மைக்ரோ பிளேட்டட்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதுலையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக கேட்குற மாடல்ஸ் மட்டும்தான் ரீஸ்டாக் அடுத்து ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதிகமாக என்ன மாதிரி டிசைன்ஸ் வந்து அடுத்தடுத்து கேட்குறாங்களோ அந்த டிசைன்ஸ் மட்டும்தான் ஸ்டாக் கொண்டு வந்துட்டுருக்கோம். அதில் ஒரு சில டிசைன்ஸ் எல்லாமே வந்து ப்ரைஸோட இந்த வீடியோவில் சென்ட் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 18 inches, 24 inches, 30 inches மிக்சடாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அழகான ஒரு செயின் தான். இது வந்து 22 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சூப்பரான ஒரு அழகான ஒரு செயின் தான் இந்த வீடியோ கிவ் அவே கிஃப்ட்டை கொடுக்க போகிறோம். இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் வைக்கிற மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். ஒரு 10 வீடியோஸ் வரைக்கும் இன்னும் கொடுக்காம இருக்கும். இந்த வீடியோவில் வந்து ஒரு 5 வீடியோக்கான கிவ்அவே வின்னர் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? செக் பண்ணிவிட்டு வின்னர் ஆகிறவங்க கண்டிப்பாக உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் இந்த அழகான செயின். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தின்னான ஒரு செயின் பேட்டர்ன் தான். 2 லைனில் வரக்கூடிய பட்டை செயின் இது. 2 லைன் பட்டை செயின்லேயே நல்ல தின் சைஸாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நல்லா நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு செயின். ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தின்னாக டெய்லி வியர்க்கோ ஒகேஷ்னலாகவே யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். கொஞ்சம் தின் சைஸாக எதிர்பார்க்குறவங்களுக்கு கோல்டு மாதிரி வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயினும் அவைலபிள் இருக்குது, லாங் செயினும் அவைலபிள் இருக்குது. 22 இன்ச்சஸ் அண்ட் ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ். 18 இன்ச்சஸ்க்கான ரேட் சொல்கிறேன். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது 22 இன்ச்சஸ். சேம் அதிலே 18 இன்ச்சஸும் இருக்குது. சேம் பேட்டர்ன் தான். ரெண்டு சைஸுமே அவைலபிள் இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 130 மட்டும்தான். 18 இன்ச்சஸ் ஷார்ட் செயினோட ப்ரைஸு 130. உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த ப்ரைஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மென்ஷன் பண்ணி அனுப்பிடுங்க. 18 இன்ச்சஸா 24 இன்ச்சஸான்னு மென்ஷன் பண்ணி அனுப்பிடுங்க. Just 130 plus shipping, 130 plus shipping.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 170, சேம் இதே பேட்டர்ன்லேயே 170, 22 இன்ச்சஸ் லென்த்துக்கான ப்ரைஸ். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் அது ப்ரைஸ் மட்டும் கண்டிப்பாக மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. சைஸும் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ் செயின் மாடல் தான். இந்த பட்டை செயின் மாதிரியே பாக்ஸ் செயின் மாடல். இதெல்லாம் அப்படியே கோல்டு மாதிரி வரக்கூடிய பேட்டர்ன்ஸ். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 18 inches, 24 inches, 30 inches மூணு சைஸுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதே சேம் சைஸ், சேம் பேட்டர்னில், சேம் திக்னஸில் மூணு சைஸுமே இருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நாம் காமிக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ்க்கான ப்ரைஸ். 18 இன்ச்சஸ்க்கான ப்ரைஸு 190 ப்ளஸ் ஷிப்பிங், 190 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேங்களா? இதுலேயே 24 இன்ச்சஸ் அப்படின்னா அப்படியே உங்களுக்கு 100 100 எக்ஸ்ட்ரா வரும். 290 plus shipping. 24 inches 290 plus shipping, 30 inches 390 plus shipping. அந்த ப்ரைஸு எந்த லென்த் உங்களுக்கு வேணுமோ அந்த ப்ரைஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அப்படியே சைஸையும் மறக்காமல் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதுலேயே பட்டை செயின் மாடல் தான். இந்த மாதிரி பட்டவையாக வரக்கூடிய மாடல். இந்த மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோர் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடிய மாடல் தான். இப்போ நான் முன்னாடி காமிச்ச எல்லா செயின்ஸுமே நல்ல ஃப்ளெக்சிபிளாக வரக்கூடிய மாடல். நல்ல பெண்டாகும், நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். கேரி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். வாங்கி போட்டால் ரொம்ப ஷைனிங்காக இருக்காது. இந்த பாக்ஸ் மாடல், இந்த பட்டை மாடல் மட்டும் ரொம்ப ஷைனிங்காக வராது. பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் கழுத்தில் போட்டிங்கனாலும் அப்படியே கோல்டு செயின் போட்ட மாதிரியே இருக்கும். கோல்டு போட்டு ஒரு 10-20 நாள் ஆனால் உங்களுக்கு அந்த ஷைனிங் எப்படி கொஞ்சம் குறைஞ்சிருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இந்த செயின் இருக்கும். இதோட ப்ரைஸு 190 plus shipping, 18 inches. இதுலையும் 18 இன்ச்சஸ் இருக்குது, 24 இன்ச்சஸும் இருக்குது. 18 இன்ச்சஸோட ப்ரைஸு 190 ப்ளஸ் ஷிப்பிங், 190 plus shipping. Same இதுலேயே 24 இன்ச்சஸ்க்கான ப்ரைஸு 290 ப்ளஸ் ஷிப்பிங், 290 ப்ளஸ் ஷிப்பிங். Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அந்த பட்டை செயின் மாடல்லே ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி உங்களுக்கு இந்த ஹார்டின் மாடல் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகான ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு மாடல். இப்போ நம்ம புதுசாக எடுத்துட்டு இருக்க நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து நீங்கள் நல்ல ஒரு டாலர் அட்டாச் பண்ணி வியர் பண்ணலாம். நான் நார்மலாக செயினாக மட்டும் வியர் பண்ணாலே ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். 24 inches length, price 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓவல் ஷேப் மாடல் தான். நல்லா கொஞ்சம் மீடியம் திக்னஸில் வரும். நல்லா இந்த அளவுக்கு வந்து இதோட திக்னஸ் வந்துடும். Back side, front and back வந்து சேம் அதே டிசைன் வந்துடும். நல்லா பார்க்க நல்ல ப்ராடாக இருக்கக்கூடிய ஒரு chain model. 24 inches length, price just 280 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொடி மாடல் தான். இந்த கொடி பேட்டர்ன் வேணுங்கிற போது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஒரு நார்மல் சைஸ் கொடி பேட்டர்ன், மீடியம் திக்னஸில் வந்துடும். 24 inches length, price 190 plus shipping. இதுலேயே 30 இன்ச்சஸும் அவைலபிள் இருக்குது. 30 இன்ச்சஸோட price 250 plus shipping, 190, 250.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் ட்ரெண்டிங்கான ஒரு மாடல் தான். இதுவுமே வந்து இப்போ நல்லா போயிட்டு இருக்க ஒரு மாடல். இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். போட்டாலும் நல்ல ஒரு கொடி டைப்லையும் இருக்கும், நல்லா பார்க்க ஒரு கொடி மாதிரி லுக்லையும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்லையும் இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜென்ஸுமே யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன் தான். சேம் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய டல் லுக்கில் வரக்கூடிய ஒரு மாடல் சூப்பராக இருக்கும். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 inches length, best price தான் கொடுக்க போகிறோம். Just 180 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் மாடல் தான். லோட்டஸ் மாடலே இந்த டபுள் ரிங் வரக்கூடிய பேட்டர்ன், மைக்ரோ பிளேட்டடில் டபுள் ரிங் வரக்கூடிய பேட்டர்ன், ஷார்ட் செயின். இது இந்த மாதிரி உங்களுக்கு ஷார்ட் செயின் தான் வந்துடும். டபுள் ரிங்கில் ஒரு மீடியம் திக்னஸில் கொஞ்சம் நல்ல ப்ராடாகவே வரக்கூடிய மாடல். ரொம்ப ப்ராடாக வராது, ஒரு நார்மலான ப்ராடில் வரக்கூடிய pattern. 18 inches length, just 280 plus shipping, 280 plus shipping. இதுலேயே பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸும் அவைலபிள் இருக்கும். 24 இன்ச்சஸ்க்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 ப்ளஸ் ஷிப்பிங், 399 ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு எந்த லென்த் வேணுமோ அந்த ப்ரைஸ் அண்ட் லென்த்தோட மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரெகுலர் சுந்தரி பேட்டர்ன் தான். இது பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஃபார்மிங்லேயும் சரி மைக்ரோலையும் சரி எப்போவுமே ஸ்டாக் இருக்கக்கூடிய, எப்போவுமே சேல் ஆகிற ஒரு ஐட்டம்ஸ். ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8-10 டிசைன்ஸ்லாம் ரெகுலராகவே சேல் ஆகிக்கிட்டே இருக்கும், எப்போவுமே புக் ஆகிக்கிட்டே இருக்க ஐட்டம்ஸ். அதெல்லாம் அகைன் அகைன் நம்ம ரீஸ்டாக் எடுத்து வச்சுக்கிட்டே தான் இருப்போம். அதில் ஒரு பேட்டர்ன் இதுவும் அந்த லோட்டஸ் மாடல், இந்த சுந்தரி மாடல், பாக்ஸ் மாடல், அதில் முறுக்கு செயின், இதெல்லாம் வந்து ரெகுலராகவே மூவ் ஆகிற ஐட்டம். ஓகேங்களா? அதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப தின் சைஸ் கிடையாது, பிக் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Price 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே பேட்டர்ன்லேயே கொஞ்சம் பெரிய சைஸ், நல்லா பார்க்க கொஞ்சம் பார்வையாக வேணும், இன்னும் கொஞ்சம் நல்லா பார்வையாக வேணும், பெருசாக தெரியணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். சேம் சுந்தரி பேட்டர்ன்லேயே நல்ல ஒரு பார்வையான ஒரு model. Just 430 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா இந்த ரிங் டைப் செயின் தான். இந்த ரிங் டைப் செயினுமே வந்து எப்போவுமே நல்லா மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. 24 இன்ச்சஸ் லென்த்து. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செயின் போட்டாலே நல்ல பார்வையாக இருக்கும், நல்ல கழுத்து நிறைய இருக்கும். Just 430 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ் செயின் தான். பாக்ஸ் செயின்லேயே இது வந்து நல்ல ஒரு பட்டையாக வரக்கூடிய மாடல், நல்ல திக்காக வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். இந்த மாடல் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நார்மல் பாக்ஸ் செயினுக்கும் இதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கு பாருங்க. இது வந்து நார்மலாக வரக்கூடிய பாக்ஸ் செயின். இதில் வந்து 2 லைன்ஸ் வரும், இதில் வந்து 3 லைன்ஸ் வரும். அதனால இன்னும் கொஞ்சம் பட்டையாக பார்வையாக இருக்கும். இதுதான் 3 வே செயின், இது 2 வே செயின். ஓகேங்களா? இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
24 inches length, price just 399 மட்டும்தான். Offer price 399 plus shipping. இதுலேயே 30 இன்ச்சஸும் அவைலபிள் இருக்குது. 30 இன்ச்சஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 30 இன்ச்சஸோட price 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின் பேட்டர்ன்லேயே 30 இன்ச் லென்த்தில் வந்து உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லென்த்தில் ஹார்டின் மாடல். நல்ல டாலர் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கோ சிம்பிளாக செயின் மட்டும் வியர் பண்ணுறதுக்கோ ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். டபுள் சைடும் சேம் அதே டிசைன் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. 30 inches length, 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பால் செயின் தான். பால் செயினில் இது வந்து 28 to 30 inches வரும். நல்லா லாங்காக வரும். லாங்காக பால் செயின் வேணுங்கிறவங்க பெரியவங்களுக்குலாம் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு 2 பீஸ் 3 பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இல்லை. 2-3 பீசஸ் இருக்கிறனால ஆஃபரில் கொடுக்க போகிறோம். Just 150 plus shipping, 150 plus shipping. Next பார்த்தீங்கன்னா அதிலே பாக்ஸ் டைப் மாடல் தான். 30 இன்ச்சஸ் லென்த்லேயே பாக்ஸ் டைப் மாடல். இதுவுமே வந்து சிம்பிளாக வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதோட price just 170 plus shipping. இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே, லாஸ்ட்டாக காமிக்கிறது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் உள்ள கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கொடி மாடல். இது கொடியிலே கொஞ்சம் நல்ல திக்னஸ், கொஞ்சம் மீடியம் திக்னஸில் வரக்கூடிய பேட்டர்ன், ஒரு மீடியம் சைஸில் வரக்கூடிய பாக்ஸ் கொடி மாடல். இதோட price 199 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த லிங்க் பேட்டர்ன் மாதிரி வரக்கூடிய பேட்டர்ன் பாருங்கள். இந்த மாதிரி ஜாயின் செயின் மாதிரி வரக்கூடிய ஒரு மாடல், சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Price just 199 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் 30 இன்ச்சஸில் இன்னொரு மாடல், நல்லா தின்னாக நீட்டாக வியர் பண்ணக்கூடிய ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காமிச்ச 3-4 மாடலுமே நல்லா தின்னாக இருக்கும். ரொம்ப தின்னாக இருக்காது, கொஞ்சம் நல்லா தின் சைஸு. டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். Just 199 plus shipping. அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம், 199 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பால் முகப்பு செயின் தான். இந்த மாதிரி சிங்கிள் பால் நல்ல பெரிய பாலாக கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகான ஒரு டிசைன், ரொம்ப நீட்டாக இருக்கும். வேர் பண்ணும்போது நல்ல செயின் வந்து நல்லா உங்களுக்கு சிம்பிளாக வந்துடும். செயின் நல்லா சிம்பிளாகவும் அந்த முகப்பு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பால் கொடுத்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்கனால அவ்வளோ அழகான ஒரு டிசைன். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். உங்களுக்கு ஹூக்கும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டாலரோ தாலியோ அட்டாச் பண்ணியும் போட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு டிசைன். ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. Just 399 plus shipping each price. ஒரு செயினோட price 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய மாடல். நல்ல பாக்ஸ் செயின் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பாக்ஸ் செயினில் அட்டாச் பண்ணி சேம் இந்த ஸ்பைரல் டைப்பில் உங்களுக்கு அதுலேயும் ஃப்ளவர் அட்டாச்சில் வரக்கூடிய முகப்பு செயின் பேட்டர்ன். இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்காக ஒரு போகிற ஒரு மாடல் தான். இதுவுமே ஒரு பெஸ்ட் ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். 24 inches length, just 399 plus shipping.
நெக்ஸ்ட்டு சேம் அதே மாதிரி பேட்டர்ன்லேயே பீகாக் பேட்டர்ன். இந்த மாதிரி உங்களுக்கு பீகாக்கில் கீழே ரெண்டு பால் அட்டாச் பண்ணியிருக்காங்க. கீழே மேலேயும் பாக்ஸ் செயின் வந்துடும். Red colour box chain micro பிளேட்டடில் சூப்பரான ஒரு collections, 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பால் செயின்லேயே த்ரீ பால் செயின்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தின் சைஸ் பால் இது. பால் பார்த்தீங்கன்னா நல்ல குட்டி சைஸாக இருக்கும். கொடி வந்து கொஞ்சம் நார்மல் சைஸ் தான், ரொம்ப தின் சைஸ் கொடி கிடையாது. ஒரு நார்மல் சைஸ் கொடியில் பால் மட்டும் உங்களுக்கு நல்லா தின்னாக வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 inches length, price just 250 plus shipping. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வேருக்கு, இப்போ ஆஃபீஸ் ஒர்க்கோ டெய்லி ஒர்க்குக்கு போகிறவங்களுக்கு டெய்லி சிம்பிளாக வேர் பண்ணுறதுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஷார்ட் செயின் மாடல் தான். ஷார்ட் செயின்லேயே பால் அட்டாச்சில் வரக்கூடிய மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டில் வரக்கூடிய அதே பேட்டர்ன், சேம் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். இப்போ கோல்டில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்காக போகிற மாடல் தான். அதுலேயும் நம்ம மைக்ரோவில் கொண்டு வந்திருக்கோம். கீழே மட்டும் ஸ்டோன் பால் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்லா கொஞ்சம் பார்வையாக இருக்கக்கூடிய ஸ்டோன் பால், ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸில் சூப்பரான ஒரு ஸ்டோன் பால். ரொம்பவே அழகான ஒரு செயின். டெய்லி வியர்க்காக இருக்கட்டும், ஃபங்க்ஷன் வியர் எல்லாத்துக்குமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இது லுக் வைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் கோல்டு டிசைனாக காப்பி பண்ணி செய்கிற டிசைன்ஸ் தான் இது எல்லாமே. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 280 மட்டும்தான், பெஸ்ட் ப்ரைஸ். இதெல்லாம் 350 450 சேல் பண்ணுற ஐட்டம். நம்ம கொடுக்குற ப்ரைஸு ஜஸ்ட் 280 தான். பெஸ்ட் ப்ரைஸை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிவ்அவே வின்னர்ஸ் பார்த்துருவோம். கிவ்அவே வின்னர்ஸ் வீடியோ வந்து லாஸ்ட் இந்த ஃபார்மிங் டாலர்ஸ் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா வளையல் கலெக்ஷன்ஸ்க்காக கொடுப்போம். வளையல் கலெக்ஷன் 99 முதல், ஓகேங்களா? இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். வளையல் வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா சூப்பர் கலெக்ஷன் அக்கா, மும்பை சகோதரி. Thank you sister, thank you for supporting. Like number 47. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து வளையலுக்கு அடுத்து ஃபார்மிங் பட்ஜெட் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம். ஃபார்மிங் ஆரம் நெக்லஸ் மிக்சடாக கொடுத்துருந்தோம். அந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா like number 105, super collections. Thank you sister, thank you for supporting. Next video பார்த்தீங்கன்னா ஐம்பொன் முகப்பு செயின்கள். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Kokila K6844, like number 4, very nice, beautiful. Thank you sister. Next video பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் டாலர் செயின்ஸ்க்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா பீரவின் அனிதா, like number 7, super collection. Thank you sister.
நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி காசு நெக்லஸ் கேஷ் ஆன் டெலிவரி கிடைக்கும் டைட்டில் போட்டிருந்தோம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா மணி ராம் TD4DN, like number 38, all collection super. Thank you sister, thank you so much for your support. எல்லாரும் கண்டிப்பாக கிவ்அவே கிஃப்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வீடியோக்கான வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5 வீடியோக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி இடையில இடையில 5 5 வீடியோ சேர்த்து தான் நான் போடுறேன். எல்லா வீடியோஸ்லையுமே எண்டில் தான் போடுறோம். அந்த கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் போடுறேன். ஓகேங்களா? கரெக்டாக உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டு கொடுக்குறோம். ஓகேங்களா? எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற உங்களுக்காக ஒரு சின்ன கிஃப்ட்டு கொடுக்குறோம். அதனால கண்டிப்பாக எல்லாரும் அதை வாங்கிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.